வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் eight one nine double zero double seven triple six.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு double nine four one three triple nine eight three double nine four triple one three four two.
Nallur அருட்துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு எமக்கு சிவமயமே. அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. அம்மை இல்லாமல் ஒரு அப்பன் இல்லை, அந்த அப்பன் இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. வெண்ணை நல்லூர் உறையும் பரம்பொருளே, சித்தமெல்லாம் எமக்கு சிவமய.
சிவனாகிய சித்தன் வந்திருக்கிறேன் அப்பா. இந்த பூ உலகத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு நல்லதொரு செல்வ வளத்தை கொடுப்பதற்கும் பொன் பொருளை கொடுப்பதற்குமாக நான் இங்கு வந்து கால் போட்டு இருக்கின்றேன். பைரவனின் நாமம் கொண்டு நான் தான் வந்திருக்கின்றேன். மக்களுக்கு இன்றைக்கு இந்த கலியுகத்திலே பொன் மேலே, பொருள் மேலே, ஆடை அணிகலன்கள் மேலே தான் ஆவல் இருக்கின்றது. அதையெல்லாம் கடந்து எங்கேயோ ஒரு இருவர் எங்களுடைய சக்தியை புரிந்து இந்த ஆன்மா நல்லபடியாக எங்களுடைய அடி சேர வேண்டும் என்று ஒரு சிலர் இருக்கின்றார்கள். இல்லாமல் போகவில்லை. ஆனால் மக்களுக்கு பெரிய அளவிலே பொன் பொருளில்தான் நாட்டம் இருக்கின்றது. நாங்கள் அதற்காக வருகின்ற மக்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்து விட மாட்டோம். மக்கள் இன்னைக்கு இருக்கின்ற நிலையிலிருந்து ஒவ்வொரு படியாக மேலேறி வந்து அவர்கள் சுகத்தை அனுபவிப்பார்கள். பொருளினால் கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள். அப்பொழுது எங்களை மறவாமல் எங்களுடைய பூஜைகளை நடத்தி வந்தால் இந்த பொன் பொருளோடு அவர்களுடைய ஆன்மாவுக்கும் நாங்கள் வழி கொடுப்போம்.
சரிங்க
மற்றபடி தேவியின் ஆலயம் நாங்கள் கணித்தபடி உருவாகும், தடையின்றி நடக்கும்.
ஐயா. சரிங்க. சரிங்க ஐயா.
ஒரு பாலகன் மட்டுமல்ல, பலர் வந்து இதிலே பங்கெடுத்து நடத்துவார்கள்.
சரிங்க ஐயா. சரிங்க.
நான் கணித்த மக்களெல்லாம் என் மண்ணுக்கு வருவார்கள். சிவாய நம என்று சிந்தித்து இருங்கள்.
சரிங்க ஐயா. சரிங்க.
எந்த ஒரு நேரம் நாங்கள் புறப்படுவோம்.
சரிங்க ஐயா. உலக மக்களுக்கு ஏதாவது அறிவுரை ஏதாவது?
கலியுகம் அப்பா.
சரிங்க ஐயா.
அறிவுரைகள் மக்களுக்கு ஆகாது.
சரிங்க ஐயா.
அவர்கள் அதை கேட்கவும் மாட்டார்கள், அதன்படி நடக்கவும் மாட்டார்கள்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
எந்த கலியுகத்திலே என்னென்ன நடக்க வேண்டும், பிரளயங்கள் நடக்க வேண்டும்.
சரிங்க ஐயா. சரிங்க. சரிங்க ஐயா.
என்னுடைய தேவி Angala Parameshwari எடுத்து படித்தது போல ஐம்பூதங்களும் வெவ்வேறு திசையிலே திரும்பி நின்று விளையாடி கொண்டிருக்கின்றது.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதனால் அந்த ஐம்பூதங்களாகிய நீரும் நெருப்பும் காற்றும் எல்லாம் சேர்ந்து இந்த மக்களுக்கு கலியுகத்தில் பிரளயத்தை ஏற்படுத்தப் போகின்றது.
சரி. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அந்த பிரளயம் நடக்க வேண்டியது விதி.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அது நடந்த பிறகு புதியதொரு உலகம் உருவாகும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதிலே எங்களை எப்பொழுதும் பக்தி கொண்டு உபாசிக்கின்ற மக்கள் கூட்டம் அதிகமாகும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
மக்களுக்கு நாங்களும் அருள் கொடுப்போம்.
சரிங்க. சரிங்க ஐயா.
புறப்படுவோம்.
சரி.